ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் யூஸ்ஃபுல்லான நிறைய kitchen டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு டிப்ஸும் கண்டிப்பாக உங்களோட டெய்லி லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்ஸி எதுவும் யூஸ் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம கரண்ட்டு செலவே பண்ணாமல் எப்படி நம்ம இந்த ஆரஞ்சு வந்து ஜூஸ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ஒரே ஒரு டம்ளர் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். டம்ளர் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு அந்த சாறு எல்லாமே வந்து வந்துடும். இப்போ ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பவுலுக்குள்ளே வந்து நம்ம எந்த டம்ளர் வந்து ஜூஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து அப்படியே மேலே எடுத்து வச்சு இப்படி வந்து நீங்கள் சுற்றி சுற்றி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜூஸ் எல்லாமே ஃபுல்லாக உள்ளே இறங்கி வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட்டு கை வலிக்கு அதை பிழிஞ்சு எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் அப்படியே பிழிஞ்சு போட்டுட்டு அதை தூக்கி போட்டுருவாங்க. அதுலேயே நிறைய சாறு வந்து நமக்கு போயிடும் இல்லையா? இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஒரு டம்ளர் மட்டும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஆரஞ்சு பழமாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி அழகாக ஜூஸ் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், பியூராக தண்ணி எதுவும் கலக்காமல் அவ்வளோ பழத்தில் இருந்து நம்ம வந்து ஜூஸ் எடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சிகப்பு அவல் உப்புமா வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நீங்கள் தாராளமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ தான் நான் வந்து வாங்கினேன். அடிக்கடி வந்து வாசல்லே கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணது. தேவையான அளவுக்கு நான் வந்து பாஸ்கெட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிறத நம்ம வந்து உப்புமாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழஞ்சி போகாமல் உதிரி உதிரியாக வர்ற மாதிரி இந்த அவல் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு பவுல் வந்து எடுத்திருக்கேன். பவுலில் வந்து தேவையான அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றி அப்படியே அலசிட்டு உடனே வடிகட்டிட்டு அதை வந்து அப்படியே அமர்த்தி அப்படியே மூடி வச்சுருவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது சில நேரத்தில் வந்து குழஞ்சி போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது பிசு பிசுன்னு அப்படியே ஒட்டிட்டு குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு அப்படியே கை வச்சு நல்லா அமர்த்தி மூடி வச்சுருங்க. அது அப்படியே ஊறிட்டு உங்களுக்கு அப்படியே உதிரி உதிரியாகவே கிடைக்கும். இப்போ நம்ம உப்புமா தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்கின ஒரு ரெண்டு வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வரைக்கும் தான் நம்ம வந்து சேர்க்கணும். இதில் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வேலையை முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த மாதிரி ரெசிபி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உப்புமா நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பசியும் இருக்காது. நல்லாவே உங்களுக்கு இது வந்து பசி தாங்கும். இப்போ ஃபைனலாக இது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவி வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் வந்து சேர்த்து கலரும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு நீங்கள் லெமன் வந்து பிழிஞ்சிக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நான் அப்படியே மூடி போட்டு அப்படியே தம்லேயே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுட சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பிகினர்ஸுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கு அப்படியே நல்லா தாளித்து விட்ட புட்டு ரெசிபி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உதிரி பூக்கள் நான் வந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் இந்த பூக்களை வந்து காய வச்சு எடுப்பாங்க. நம்ம காய வச்சு எடுக்கிறதுல இருக்கிற வாசனையோட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த பூக்களை வந்து நம்ம ரெடி பண்ணி பண்ணும்போது ரொம்பவே வாசனை அதிகமாக இருக்கும். கமகமன்னு நல்ல வாசம் வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரோஸு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி சாமந்தி வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். அது வரைக்கும் தான் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே அந்த தண்டுகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெறும் அந்த இதழ்கள் வரைக்கும் வந்து எடுத்துக்கோங்க. செவ்வந்தி பூ இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இந்த பூக்கள் எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பழைய தோசைக்கல் வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ கல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூக்களை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. லைட்டாக அப்படியே வந்து ஸ்பூன் வச்சு நீங்கள் அப்படியே கலரி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அந்த பூக்கள் வந்து நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகிட்டு நல்லா உங்களுக்கு வறுபட்டு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து கலரி விடும்போதே பார்த்திங்கன்னா அந்த பூக்கள் வந்து நீங்கள் நிறைய பூ வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா நிறைய பண்ணலாம். கடைகளில் நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து வாங்கி வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வாங்கும்போது விலையுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நார்மலாகவே நம்ம வீட்டில் வந்து சாமி படத்துக்கெல்லாம் அந்த பூக்கள்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ட்ரையான பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பூக்கெல்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் வறுத்து விடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி கையிலேயே உங்களுக்கு வந்து உடஞ்சி வரும் உதிரி உதிரியாக. ஸோ இப்போ இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி கப்பில் வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து நிறைய பூ வந்து சேர்த்துருந்தேன். வறுப்பட்டதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. மிக்சியில் போட்டு அப்படியே கொர கொரன்னு அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த ரோஜா பூவோட வாசனை வந்து ரொம்ப தூக்கலாக கமகமன்னு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். எந்த கற்பூரமாவது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாம்பிராணி, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் இது வந்து கொஞ்சமாக உடச்சி அதையும் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து பிசைஞ்சு பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். ஸோ அதுக்காக நெய் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது சாம்பிராணி நம்ம வந்து பற்ற வைக்கும் போதே நமக்கு நல்லா கம கமன்னு வீடு ஃபுல்லாக வாசனை வந்து பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்படுற ஷேப்பில் நல்லா அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க.
நல்ல பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு பிசுறு மாதிரி அங்கங்கே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பிடிக்கும்போது கொஞ்சம் உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா வெயில் இருந்தது அப்படின்னா வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சட்டுன்னு வந்து காஞ்சிரும். பாருங்கள், இது நான் வந்து மறுநாள் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். அதாவது மறுநாள் காய வச்சு எடுத்திருக்கேன். ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்குது. அதை பார்க்கும்போதே நல்லா லுக்காக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பூக்கள் வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே விலை கம்மியாக தான் அந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிது. சாமந்தி, செவ்வந்தி அப்படின்னு சொல்லிட்டு பூக்கள் வந்து யூஸ் பண்ணி நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது வீட்டில் நம்ம கையால் வந்து பண்ணி அந்த மாதிரி சாமிக்கு ஏற்றி வைக்கும்போது அதில் கிடைக்கிற திருப்தியை வந்து தனியாக தான் இருக்கும். புகையும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு வாசமும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கமகமன்னு நல்லா வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் டைம் எடுத்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சு வைக்கும்போது நமக்கும் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதிக காசு கொடுத்து கடையில் வந்து வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்ல புகை வந்து வந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, உண்மையிலேயே வந்து நம்ம ரெடி பண்ண சாம்பிராணி தான் இருக்குதா, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினது ஏதாவது உள்ளே வச்சுருக்கேனா அப்படின்னு. ஸோ அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வீடியோ நான் எங்கேயுமே கட் பண்ணல. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு இஞ்சி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு எடுத்துக்க போகிறோம். இந்த சின்ன மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வந்து இஞ்சியை வந்து எடுத்திருக்கேன். ஒரு சிலர் பூண்டை விட இஞ்சி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்ப்பாங்க, இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய மாமியார் வந்து இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தே நான் வந்து அரைச்சி பழகிட்டேன். இப்போ இதை ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க, குக்கிங் ஆயில். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாள் ஆனாலுமே உங்களுக்கு வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர் வந்து மாறாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் அது வந்து கெட்டும் போகாது, நல்லா வாசமாக இருக்கும். ஃப்ளேவர் உங்களுக்கு வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். கலர் வந்து மாறாமல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரைக்கிறத விட நம்ம ஸ்டோர் பண்ணுறது தான் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இப்படி ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது தான் ரொம்ப நாளுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். கை போடாமல் அப்படியே வந்து ஸ்பூன்லேயே எடுத்து போட்டு நம்ம இதை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த மசாலாலாம் போட்டு வைக்கிறதுக்காக மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். பா இதில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வந்து இருக்குது. எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய பாக்ஸஸ் வந்து அது உள்ளே கொடுத்துருக்கிறதுனால நம்ம இன்னுமே எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி வந்து இதில் போட்டு வைக்கலாம்.
ஸ்பேஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக பிடிக்காது. குவான்டிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நம்ம நிறைய போட்டு வைக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதோட லிங்க் வேணும் அப்படின்னாலுமே சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸ்பூனும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. விலையும் ரொம்ப கம்மி தான். நம்ம போட்டு வாங்குற காசுக்கு இது ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் வந்து நமக்கு நம்மளோட கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து நீங்கள் அழகாக செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அந்த பிளாஸ்டிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹெவியான இதுவாக தான் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் இந்த மாதிரி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களோட டெய்லி லைஃப்பில் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படக்கூடிய டிப்ஸ் நிறைய இருக்குது. ஃப்ரீ டைம் இருந்தது அப்படின்னா சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்லையும் வந்து கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். ரீசெண்ட் டைமில் போட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் இன்னுமே பார்க்கல அப்படின்னா அதோட தம்ப்நெயில் எல்லாமே நான் இங்கே வந்து ஆட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.